ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம அந் இலக்கியா வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு இவ்வளோ பேர் தண்டனை அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதா அப்படின்னு கூட வந்து பார்க்கலாம். என்னடா இது, இந்த அஞ்சலி பண்ணுற அட்டூழியத்துக்கு ஒரு அளவே இல்லாத வந்து போயிடுச்சு. இவளை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலான்னு பார்த்தானாக்கா, ஒவ்வொரு தப்பும் வந்து காசு கொடுத்து இந்த பைரவி என்ன பண்ணுறாங்க, அவங்க பண்ணுற தப்பு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு முடிவே கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தனாக்கா, இப்போ தான் வந்து நம்ம கௌதம் வந்து மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கப்புறம் வந்து நம்ம சும்மா இருக்கக்கூடாது. இந்த அஞ்சலி என் பொண்டாட்டியை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டா இல்லைங்களா, சரியான எவிடன்ஸ் எல்லாமே என் கையில் இருக்குது. அவள் பண்ண எல்லா விஷயமும் வந்து நான் வீடியோவை தான் வச்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து தெரியக்கூடாது கார்த்திக் அப்படின்னு வந்து பார்த்தேன். ஆனால் இது வந்து தெரியணும், என் பொண்டாட்டி வந்து வெளியே வரணும். இப்போ கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனை விட்டு அவளை தூக்கி ஜெயிலில் வச்சுருக்கா இல்லைங்களா, இந்த அஞ்சலியை வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் என்ன பண்ணாருனாக்கா, விஷயம் தெரிஞ்சதுமே வந்து நேராக போய் வக்கீலை பார்த்தாரு. யார் அந்த வக்கீல்னு பார்த்தா நம்ம அர்ஜுன் சார் தான். இப்போ அவரை கூட்டிகிட்டு நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்தது வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. இந்த இலக்கிய அவ வந்து தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, இந்த அஞ்சலி இவளை வந்து சும்மா விடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரத்தை வந்து கொடுத்துட்டாங்க நம்ம அர்ஜுன் சார்கிட்ட. அவர் என்ன பண்ணாருனாக்கா, இந்த ஒரு எவிடன்ஸ் போதும், எப்படியா மட்டும் போலீஸ் வந்தாலும் பரவாயில்ல, அவளை வந்து நான் சும்மா விட மாட்டேன், நானே ஒரு கிரிமினல் வக்கீல், என் கையில் வந்து அவள் ஆட்டம் வந்து பழிக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமாவது வந்து இந்த அஞ்சலி திருந்தணும். இப்போ வந்து அந்த போலீஸையும் இந்த அஞ்சலியை தூக்கி உள்ளே வைக்கணும். இதுக்கு துணையாக இருந்தாங்களா நம்ம பைரவி, அவளுக்கு ஒரு சரியான தண்டனை கொடுத்தா தான் வந்து அவங்களாம் வந்து திருந்தாங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாத இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்தது நம்ம அர்ஜுன் சாருக்கே வந்து ரொம்ப கோவம் தான் வந்துச்சு. இதை வந்து வ ஜட்ஜு கீழே வந்து காட்டி இன்னும் சரியான தண்டனை, அதாவது இந்த அஞ்சலிக்கு தூக்கு தண்டனை வாங்கி தரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட ஒத்தாசை இருந்தீங்களா இந்த பைரவி, அவளுக்கும் வந்து என்னன்னாங்க ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுக்கணும். இந்த போலீஸை வேலையை விட்டு தூக்கினா தான் வந்து சூப்பராக இருக்குன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா ஒன்றும் பண்ணாத இந்த இலக்கியாவுக்கு இப்படி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அஞ்சலி கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ண போகிறாங்க, நம்ம ஜட்ஜி வந்து சொல்ல போகிறாங்க. இவங்க வந்து செக்கப் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு செக்கப் பண்ணும்போது வந்து தெரிய போகுது இவன் வந்து கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயம். உடனே வந்து தூக்கி உள்ளே வச்சு என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, நம்ம அஞ்சலிக்கு லாடை தான் வந்து கட்ட போகிறாங்க. நம்ம இலக்கியா வந்து வெளியே விட்டு போகிறாங்க. நம்ம கௌதம் வந்து சரியான நேரத்தில் நம்ம அர்ஜுன் சாரை கூட்டின்னு வந்து ரொம்ப வந்து சூப்பர் தான். ஆனால் பொய்யா வந்து நடிச்சிட்டு இந்த பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு இருக்காங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும். இதுக்கப்புறமாவது வந்து இந்த அஞ்சலி, இந்த பைரவி, இந்த போலீஸ் மூணு பேர் வந்து தப்பு பண்ணாத இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இப்படி பண்ணார். ஆனால் இந்த அஞ்சலியை வந்து வீட்டுக்குள்ளேயே சேர்த்தக்கூடாது, இந்த ஆதாரத்தை வந்து கார்த்திகேயனுக்கு காட்டி ஃபஸ்ட்டு புரிய வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் பண்ணுறாங்க. சரி, நம்ம கௌதம் பண்ண ரொம்ப சூப்பர் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. நம்ம இலக்கியா நல்லபடியாக வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.